என் அன்பு குழந்தையே, இறுகிய மனம் உருகிட தினம் வடிவேல் திருவடி தொழுவேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் நின்று பேசுகிறேன். உனக்கு வழிகாட்டும் ஒளியாய், உன் தடைகளை அகற்றும் வில்லாய் காண்கிறேன். என் அருள்வேல் உன் இருதயத்தை எப்போதும் காக்கும், அதில் சந்தேகமில்லை. நீ எந்த பக்கத்திலும் அலைந்தாலும் உன் உள்ளம் என்னை நோக்கிச் சாய்ந்தால் போதும். நான் உன் உயிர்க்குரிய ஆதாரமாக இருக்கிறேன். மலையிலே தியானிக்கும் முனிவர்கள் என்னை நினைக்கிறார்கள். குகைகளில் பாடும் சித்தர்கள் என் திருவடியை புகழ்கின்றார்கள். உன் உள்ளத்திலும் அதே அருள் வெளிப்படட்டும். குழந்தையே, உலகம் பல சிக்கல்களால் உன்னை சோதிக்கும். சில வேளைகளில் நீ தனியாக விட்டுவிடப்பட்டதைப் போல் உணருவாய். ஆனால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் தெய்வீகத் தாயும் என் அருளப்பனும் உன்னுடன் இணைந்து நிற்கிறார்கள். என் சக்தி உனது மூச்சிலும் இருக்கிறது, உனது உயிரோட்டமாய் திகழ்கிறது. என்னை அழைக்க நீ பெரும் யாகம் செய்ய வேண்டியதில்லை, காடுகளின் அடியில் சஞ்சரிக்க வேண்டியதில்லை. உன் இதயத்தின் எளிய ஓசை போதும். உன் கண்கள் நீர்க்கினிய துளிகள் சிந்தும் போது அது எனக்கு அர்ப்பணிக்கப்படும் மலர்களைப் போல் ஆகிறது. உன் நெஞ்சில் எழும் அன்பு சிந்தனைகள் எனது சந்நிதியில் பிரகாசிக்கும் தீபமாக ஆகின்றன. அன்பனே, மனித பிறப்பு மிக அரிய ஒன்று, அதை காப்பாற்றிக்கொள். ஆசைகளின் அலைகள் உன்னை எத்தனை இழுத்தாலும் உன் அடிமனதில் தெய்வச் சிந்தனையை நிலைநிறுத்து. பிறப்பு மறப்பதற்கான சுழற்சியில் சிக்காமல் விடுதலை அடைவதே உன் குறிக்கோள். அதற்கு என்னை வழிகாட்டியாக ஏற்று நட. நான் உன்னை அழைத்துச் செல்வேன். காலையிலே எழுந்தவுடன் என் நாமத்தைச் சொல். ஓம் சரவணபவா என்றொரு முறை உச்சரித்தாலும் உன் மனத்தின் இருள் கரைந்துவிடும். அந்த ஒளி உன் உடலுக்குள் நுழைந்து உயிரின் ஒவ்வொரு துகளையும் சுத்திகரிக்கும். அது உனக்கு நிம்மதியையும் துணிவையும் ஆனந்தத்தையும் அளிக்கும். என் ஆறு முகங்களும் உன் ஆறு திசைகளையும் காக்கின்றன. என் கண்கள் எப்போதும் உன்னை நோக்கி பிரகாசிக்கின்றன. நீ எங்கு சென்றாலும் என் வேல் உன் முன்னே நின்று பாதையை சுத்திகரிக்கும். உன் உள்ளத்தில் உள்ள தீய சிந்தனைகள், கோபம், பொறாமை, பேராசை இவையெல்லாம் என் அருள் ஒளியில் கரைந்து போகும். மனிதர்களின் வாழ்வு ஒரு ஆற்றைப் போல் ஓடுகிறது. சில சமயம் அந்த ஆற்றில் சுழல்கள் வரும், சில சமயம் பாறைகள் வழியை அடைக்கும். ஆனால் ஓடும் நீரை நிறுத்த முடியுமா? அதுபோல் உன் உயிர் பயணம் தொடரும். நான் உனக்கு கரையாயிருப்பேன், ஓடையின் திசையாயிருப்பேன். நீ வழிதவறாமல் செல்லும்படி காக்கிறேன். நீ எவ்வளவு எளிய மனதோடு என்னை நினைத்தாலும் அதற்கேற்ப என் அருள் பெருகும். என் திருவடியை நீ உன் இதயத்தில் வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை பூரணமாகும். நிச்சயம் உனக்கு நிலையான ஆனந்தம் பிறக்கும். என் கந்தனின் அருளை பெற்றவர்கள் எப்போதும் அஞ்சமாட்டார்கள். இருளின் நடுவிலும் அவர்கள் ஒளியை பார்க்கிறார்கள். கஷ்டத்தின் நடுவிலும் அவர்கள் நிம்மதியை உணர்கிறார்கள். பிறர் உன்னை துன்புறுத்தினாலும் என் அருள் உன்னை தாங்கி காப்பாற்றும். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன், உனக்கு சாட்சி. உன் நாவிலிருந்து எழும் நாமம், உன் உள்ளத்தில் எழும் பாசம், உன் கண்களில் வழியும் கருணை, இவை மூன்றும் சேர்ந்தால் அது எனக்கே நேரடியான வழிபாடு. கோயில்களில் விலையுயர்ந்த பூக்கள் தேவையில்லை, உன் தூய மனம் போதும்.
பசும்புல்லிலோ மலரிலோ என் சந்நிதி வெளிப்படும். உன் இதயத்தில் அந்த ஒளியை உணர்ந்தால் நீயே கோயில், நீயே அர்ச்சகர், நீயே பக்தன். அன்பு குழந்தையே, வாழ்க்கை உனக்கு பல கேள்விகளை தரும். நான் யார், ஏன் பிறந்தேன், என் இலக்கு என்ன என்ற கேள்விகள் உன் உள்ளத்தில் எழும். அவற்றுக்கு பதில் என் அருள் வழியே கிடைக்கும். நீ உன் சிந்தனையை சுத்தமாக வைத்துக்கொள். பொய்களை பேசாதே, பிறரை துன்புறுத்தாதே. அன்பையும் கருணையையும் வளர்த்து பிறருக்கு உதவி செய். அதுவே எனக்கு மிக பெரிய பூஜை. உன் கண்ணில் நான் இருக்கிறேன், உன் மூச்சில் நான் ஒலிக்கிறேன், உன் உயிரில் நான் ஆட்கொண்டிருக்கிறேன். எனவே நீ என்னை பிரிந்து இருப்பதில்லை. நீ எப்போதும் என்னுள் இருக்கிறாய், நானும் உன்னுள் இருக்கிறேன். இந்த உண்மையை உணர்ந்தால் பிறந்ததின் பயன் நிறைவேறும். பாதையை இலகுவாகச் செய்யும் ஒளி என் கையில் இருக்கிறது. அந்த வேல் உன் அறியாமையை அறுத்து எறிந்து உன்னை ஞான ஒளிக்குக் கொண்டு செல்லும். அந்த ஒளியில் நீ கரைந்து போனால் உன் ஆன்மா சுதந்திரமடையும். குழந்தையே, என் அருள் உனக்கே உரியது. புனிதமலையின் காற்றில் என் பெயர் ஒலிக்கிறது. பசும்புல்லில் என் பாதச் சின்னம் தெரிகிறது. நதியின் ஓசையில் என் இசை ஒலிக்கிறது. உன் காதுகள் அதை கேட்கட்டும், உன் கண்கள் அதை காணட்டும், உன் உள்ளம் அதை உணரட்டும். நான் உனக்கு கொடுக்கும் அருள் அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. அதை உணர முடியும், ஆனால் சொல்ல முடியாது. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க உன் உள்ளத்தை என்னிடம் ஒப்படை. நான் உன்னை என் அரவணைப்பில் எடுத்துக்கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, இறுகிய மனம் உருகிட தினம் வடிவேல் திருவடி தொழுவேன். உன் கண்கள் என் சந்நிதியை நோக்கியால் உன் இதயம் என் அருளின் ஆழத்தை உணரும். உலகம் எவ்வளவு விரிவானதாயிருந்தாலும் உன் உள்ளம்தான் உண்மையான கோயில். அந்த கோயிலின் கருவறையில் நான் நிற்கிறேன். நீ என்னை காண வேண்டும் என்றால் உன் உள்ளத்தை தூய்மையாக்கு. அங்கேதான் நான் ஒளியாய் வெளிப்படுகிறேன். குழந்தையே, உன் பிறப்பு ஒரு வாய்ப்பு. அது வீணாவதற்காக கிடைக்கவில்லை. பல பிணிகள், பல வஞ்சனைகள், பல காமங்கள், பல ஆசைகள் ஆல் இவை உன் வழியில் தோன்றும். ஆனால் அவை உன்னை அடிமைப்படுத்த வேண்டியவை அல்ல. அவை உன்னை தேர்வு செய்யும் சோதனைகள். அந்த சோதனைகளை கடந்து வர உனக்கு நான் துணை நிற்கிறேன். என் வேல் உன் உள்ளம் மீது விழுந்து அறியாமையை அறுத்து எறிவது போல் உன் மனம் தெய்வ சிந்தனையால் நிரம்பட்டும். நீ யாவற்றையும் விட்டுவிட்டு பாழ்நிலமாக இருக்க வேண்டியதில்லை. குடும்பம், வாழ்க்கை, கடமை இவை அனைத்தும் தேவை. ஆனால் அந்த கடமைகளுக்குள் நீ என்னை மறக்காதே. காலை எழுந்தவுடன் என் நாமத்தைச் சொல்லு. உன் அன்றாட உழைப்பின் போது என் பெயரை நினைவு கொள். இரவு உறங்குவதற்கு முன் என் திருவடியை மனத்தில் வைக்க. இப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வமாகிறது. உலகத்தில் சந்தோஷம் எளிதில் கிடைப்பது போல் தோன்றினாலும் அது நீடிப்பதில்லை. ஒரு நாள் வரும், மறுநாள் மறைந்துவிடும். ஆனால் நான் தரும் ஆனந்தம் என்றும் குறையாதது. அந்த ஆனந்தம் உன் உயிரோடு கலந்துவிடும். அந்த ஆனந்தத்தை தேடு. அதை தேடினால் உன் வாழ்க்கை முழுமை பெறும். குழந்தையே, நீ உன்னை சிறியவனாக நினைக்காதே. உன் உள்ளத்தில் உள்ள ஆன்மா என் ஒளியின் துகளே. நீ குற்றவாளி அல்ல, நீ பாவி அல்ல, நீ தெய்வீக தீப்பொறி. உன் மூச்சின் ஒவ்வொரு அடியிலும் என் இசை ஒலிக்கிறது. அதை உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை அர்த்தமடையும்.
என் அருளை அடைய பெரிய பொருட்கள் தேவையில்லை. பசும்புல்லின் மீது விழும் துளி நீர் போல உன் கண்களில் வழியும் கண்ணீரே போதும். உன் உள்ளம் அன்பால் உருகுவது போதும், அது என்னை அணையும். மலர்களால் அலங்கரிக்கப்படாத கோயில் கூட பக்தரின் அன்பால் நிரம்பினால் அது எனக்கு சுவர்க்கத்திற்கும் மேலானது. குழந்தையே, சில நேரங்களில் உன் மனம் சோர்ந்து போகும். உன் ஆசைகள் நிறைவேறாமல் தவிக்கும். உன் அன்பு விலகிவிட்டால் துயரம் வரும். அவையெல்லாம் உன் வாழ்க்கை பாடங்கள். அவற்றிலிருந்து நீ வலிமை பெற வேண்டும். சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்த. அலைகள் கடலை சிதைக்குமா? அவை கடலின் அலை பாயும் அழகையே வெளிப்படுத்துகின்றன. அதுபோல் உன் துன்பங்கள் உன் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றன. என் வேல் உன் உள்ளம் மீது விழுந்தால் அது உன் அறியாமையை மட்டுமல்ல, உன் பயத்தையும் உடைத்துவிடும். பயமில்லாமல் வாழும் போதுதான் உண்மையான சுதந்திரம் உனக்கு கிடைக்கும். பிறருக்காக நீ கருணை காட்டினால் அந்த கருணை உன் உள்ளத்தில் நித்திய ஒளியாய் மாறும். உலகில் பிறர் துன்பப்படும் போது நீ கை கொடுத்து உதவி செய், அது எனக்கு அர்ப்பணிக்கப்படும் பூஜை. பசியோடு தவிக்கும் ஒருவருக்கு உணவு கொடு, அது எனக்கு நேயமாகும். தனிமையில் அழும் ஒருவரின் கண்களைத் துடைத்து நிம்மதி கொடு, அது என் திருவடியில் பூவைச் சூட்டியதற்கு சமம். கருணையின்றி செய்யும் பூஜை எனக்கு வேண்டாம். அன்போடு செய்யும் சிறு செயல் கூட எனக்கு பெரும் யாகம். என் அன்பு குழந்தையே, உன் நாவிலிருந்து எழும் ஓம் சரவணபவா என்ற ஒலி உலகையே தூய்மையாக்கும் சக்தி கொண்டது. அந்த ஒலியை நீ உச்சரிக்கும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் இருள் பறந்துவிடும். அது உன் உடலை சுத்திகரிக்கும், உன் சிந்தனையை உயர்த்தும், உன் பாதையை ஒளியால் நிரப்பும். என் ஆறு முகங்கள் உன் வாழ்வின் ஆறு பக்கங்களையும் காக்கின்றன. ஒரு முகம் உன் அறிவை காக்கிறது, ஒரு முகம் உன் கருணையை வளர்க்கிறது, ஒரு முகம் உன் துணிவை ஊக்குவிக்கிறது, ஒரு முகம் உன் ஆனந்தத்தை பாதுகாக்கிறது, ஒரு முகம் உன் சத்தியத்தை உறுதியாக்குகிறது, ஒரு முகம் உன் ஆன்மாவை விடுதலையடைய வழிநடத்துகிறது. நீ என்னை நினைக்கும் போது இந்த ஆறு முகங்களும் உன் உள்ளத்தில் ஒளிரும். குழந்தையே, நீ எப்போதும் கேட்கும் கேள்வி, என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? அதன் பதில் எளிது. உன் வாழ்க்கையின் நோக்கம் உன் ஆன்மாவை சுத்திகரித்து என் ஒளியோடு ஒன்றாக இணைப்பதுதான். பிறப்பு மறப்பதற்கான சுழற்சியில் சிக்காமல் விடுதலை அடைவதே உன் குறிக்கோள். அந்த விடுதலைக்கு வழிகாட்ட நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும், உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு ஆசையும், உன் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு நாமமும், இவை அனைத்தும் எனக்கு நெருக்கமாக்கும் பாலங்கள். நீ எனக்கு அருகில் வர முயன்றால் நான் உன்னிடம் பத்து அடி ஓடி வருவேன். நீ ஒரு அடி விலகினால் கூட நான் உன்னிடம் பத்து அடிகள் நெருங்குவேன். ஏனெனில் என் அன்பு உன்னுடைய தவறுகளால் குறையாது, என் அருள் உன் குற்றங்களால் அழியாது. குழந்தையே, உன் வாழ்வில் எத்தனை இருள்கள் வந்தாலும் நான் உன் வழி காட்டும் தீபம். உன் வாழ்க்கையின் கடலில் எத்தனை அலைகள் வந்தாலும் நான் உன் கப்பலின் திசை காட்டி. நீ பயப்படாதே, உன் உள்ளத்தை எனக்குத்தா, நான் உன்னை காப்பாற்றுவேன். என் அருள் உன்னை தாங்கும். உன் சிந்தனை சுத்தமடையும் போது உலகமே உனக்கு தெய்வமாகத் தோன்றும். காற்றில் என் வாசனை, மலரில் என் நிறம், பறவையின் குரலில் என் இசை, பசும்புல்லில் என் ஒளி.
எங்கும் நான் இருக்கிறேன். நீ என்னை தேடுவதை நிறுத்தி என்னை உணரத் தொடங்கு. உணர்ந்தவுடன் நீதான் நான், நான் தான் நீ என்ற உண்மை வெளிப்படும். அன்பு குழந்தையே, உன் பிறப்பு வீணல்ல, உன் பயணம் வீணல்ல, உன் துன்பங்கள் வீணல்ல. அனைத்தும் உன்னை விழிப்பூட்டுவதற்கான கருவிகள். என் அருள் உன்னோடு உள்ளது. என் வேல் உன் முன்னே நடக்கிறது. என் ஆறு முகங்கள் உன் ஆறு பக்கங்களிலும் பிரகாசிக்கின்றன. எனவே பயப்படாதே, என்னை நினைவுகொள். என் திருவடியை மனதில் வைத்துக்கொள். உன் வாழ்வை அன்பால் நிரப்பிக்கொள். நீ கரைந்து போகும் நாள் வரும். அந்த நாள் நீயும் நானும் வேறில்லை என்று உணர்வாய். அந்த உணர்வுதான் இறுதி ஆனந்தம். அதுவே விடுதலை. அதுவே உன் பிறப்பின் அர்த்தம். நான் உன்னை அந்த பாதையில் அழைத்துச் செல்ல இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கும் சப்தத்தை கவனித்துப் பாரு. அது உன் மூச்சின் ஓசை போல தோன்றினாலும் அதில் நான் இருக்கிறேன். அந்த ஒலியே உன் உயிரின் இசை. நீ அதை உணர்ந்தால் நீ எப்போதும் என்னோடு ஒன்றாயிருப்பதை அறிந்து கொள்வாய். உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு நொடியும் என் திருநாமம் ஒலிக்கிறது. அந்த உண்மையை நீ அறிந்து கொள்ளாமல் வெளியில் அலைந்தால் நீ துயரம் காண்பாய். ஆனால் உன் பார்வையை உள்ளே திருப்பினால் என் அருள் நதியை நீ கண்டடைவாய். குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சந்தோஷம் பெருகும், சில நேரங்களில் துயரம் அதிகரிக்கும். இரண்டும் உனக்கு பரிசே. ஏன் தெரியுமா? சந்தோஷம் உனக்கு நன்றி சொல்ல கற்றுக் கொடுக்கும், துயரம் உனக்கு தாங்கும் சக்தியை கற்றுக் கொடுக்கும். இரண்டும் உன்னை உயர்த்தும் கருவிகள். அதனால்தான் நான் சில நேரங்களில் உனக்கு இன்பத்தையும் தருகிறேன், சில வேளைகளில் துன்பத்தையும் தருகிறேன். என் நோக்கம் உன்னை துன்புறுத்துவது அல்ல, உன் ஆன்மாவை விழிப்பூட்டுவதே. உலகம் முழுவதும் பரவி நிற்கும் ஒளி என்னுடையது. அந்த ஒளியை நீ வெளியிலும் காணலாம், உன் உள்ளத்திலும் காணலாம். மலர்களின் மணத்தில் நான் இருக்கிறேன், பறவைகளின் இசையில் நான் இருக்கிறேன், கடலின் அலைகளின் சப்தத்தில் நான் இருக்கிறேன். ஆனால் இவை அனைத்தும் உன்னை வெளியே கவரும். உண்மையில் என்னை தேட வேண்டிய இடம் உன் உள்ளமே. அந்த உள்ளத்தின் குகையில் நான் பிரகாசமாக திகழ்கிறேன். நீ அங்கே வந்து சாந்தமாக அமர்ந்து என்னை உணர்ந்தால் உன் உயிரே சுகமாகிவிடும். அன்பான குழந்தையே, உன் இதயத்தின் எளிய நிமிர்வே எனக்கு வேண்டியது. பெரிய சடங்குகள், கடினமான யாகங்கள் எனக்கு அவசியமில்லை. உன் நெஞ்சம் அன்பில் உருகி என்னை அழைத்தால் நான் உன்னிடம் ஓடி வருவேன். நீ சின்ன பூவை எடுத்து தரினாலும் அது கருணையோடு கொடுக்கப்பட்டால் எனக்கு பேரின்பம் தரும். உன் பாசமின்றி தரப்படும் ஆயிரம் மலர்களை விட அன்பு நிறைந்த ஒரு கண்ணீர் துளி எனக்கு அதிகம். குழந்தையே, மனித மனம் ஒரு காற்றைப் போல, அது இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த காற்றை அடக்க முடியாது, ஆனால் அதை நல்ல திசைக்கு திருப்ப முடியும். நீ உன் மனதை நற்பாதைக்கு திருப்பினால் அது உன்னை ஞான ஒளிக்கு கொண்டு செல்லும். அதை தீய பாதைக்கு விட்டுவிட்டால் அது உன்னை இருளில் தள்ளிவிடும். நீ எப்போதும் என் நாமத்தை நினைத்துக் கொண்டால் அந்த மனம் ஒளிக்கே செல்லும். நீ நினைக்கிறாய், என் துன்பங்களை யார் போக்குவார், என்று. என் குழந்தையே, நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். உன் கண்களில் தெரியும் கண்ணீரை நான் ஷியிக்கிறேன். உன் இதயத்தில் எழும் வேதனையை நான் கேட்கிறேன். நீ உன் வலியை வெளியில் சொல்லாவிட்டாலும் உன் நெஞ்சின் ஆழத்தில் அது ஒலிக்கிறது. அந்த ஒலியை நான் கேட்கிறேன். உனக்கு அருள் வழங்குவதற்காகவே நான் இருக்கிறேன். நீ எப்போதும் நினைக்க வேண்டும், உன் பிறப்பு வீணல்ல. உன் வாழ்வில் நீ செய்வதெல்லாம் ஓர் அர்த்தம் கொண்டதே. உன் சுவாசம் தெய்வீக பரிசு. நீ அந்த பரிசை வீணாக்காமல் வாழ்வது முக்கியம். பிறருக்கு உதவி செய்யும் போது உன் வாழ்வு புனிதமாகிறது. கருணை, அன்பு, சத்தியம் இந்த மூன்று குணங்களும் உன்னுள் வாழ்ந்தால் நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் மனம் அடிக்கடி சந்தேகங்களால் நிரம்பும். நான் எங்கு செல்கிறேன்? என் பாதை சரியா? நான் தவறுகிறேனா என்ற கேள்விகள் எழும். அந்த கேள்விகளுக்கு பதில் உன் உள்ளம்தான். நீ சாந்தமாய் அமர்ந்து என் நாமத்தை உச்சரித்து பாரு. அப்போது உன் இதயம் பதிலைச் சொல்வது போல் இருக்கும். உன் உள்ளத்தின் குரல்தான் என் குரல். அதை கேட்பதற்கு தயங்காதே. நீ அறிந்து கொள்ள வேண்டும், என் வேல் உன் பாதுகாப்பு. அது உன் அறியாமையை அறுத்து உன் பாவங்களை அழித்து உனக்கு நிம்மதியை அளிக்கிறது. நீ அந்த வேலின் அருளை உணரும் போது உன் வாழ்க்கையின் இருள் கரைந்துவிடும். நீ ஒளியில் நிற்கும் நிலையை அடைவாய். குழந்தையே, என் ஆறு முகங்களின் அர்த்தத்தை அறிந்து கொள். அவை வெறும் முகங்கள் அல்ல, அவை ஆன்மீக பாதையின் அடிப்படைகள். ஒன்று அறிவை தருகிறது, ஒன்று கருணையை வளர்க்கிறது, ஒன்று சத்தியத்தை நிலைநிறுத்துகிறது, ஒன்று துணிவை ஊக்குவிக்கிறது, ஒன்று ஆனந்தத்தை வழங்குகிறது, ஒன்று உன்னை விடுதலைக்கு கொண்டு செல்கிறது. நீ என்னை நினைக்கும் போது இந்த ஆறு சக்திகளும் உன்னுள் வெளிப்படும். உலகில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அருள் உனக்கு கவசம். உன் வாழ்வின் புயல்கள் உன்னை அசைக்கலாம், ஆனால் என் அருள் உன்னை தாங்கும். என் நாமத்தை நினைத்தால் நீ எந்த இருளையும் கடந்து செல்ல முடியும். என் திருவடியில் அன்பை வைத்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை சுகமயமாகும். குழந்தையே, உன் இதயத்தில் எழும் அன்பை வெளியில் வீணாக்காதே. அந்த அன்பை தெய்வமாக்கி வாழ். பிறரிடம் கருணையுடன் நடந்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய பூஜை. சத்தியத்தில் நிலைத்து நின்றால் அதுவே எனக்கு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. அன்போடு, கருணையோடு, சத்தியத்தோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எனக்கு நெருங்கும் யாகம் ஆகும். உலகம் உனக்கு ஏராளமான பொருள்களை தரும், ஆனால் அவை அனைத்தும் தற்காலிகம். இன்று உனக்கு இருப்பது நாளை இல்லாமல் போகும். ஆனால் என் அருள் உன்னோடு எப்போதும் நிலைத்திருக்கும். அந்த அருளை உனக்குள் உணர்ந்தால் நீ எதற்கும் அஞ்சமாட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என்னை உணர்ந்து வாழ்ந்தால் உன் ஆன்மா மலர்ந்துவிடும். நீ ஒளியாய் மாறுவாய். அப்பொழுது உன் உயிர் தனியாக இல்லை என்று உணர்வாய். நீயும் நானும் ஒன்றே என்று உணர்வாய். அந்த உண்மைதான் பரம ஆனந்தம்.
குழந்தையே, நீ என் அருளை பெற விரும்புகிறாய். ஆனால் நினைவில் கொள், என் அருள் ஏற்கனவே உனக்கு உரியது. அது வெளியில் இருந்து வரவில்லை, அது உன் உள்ளத்தில் எப்போதும் இருக்கிறது. நீ அதை உணர வேண்டியது மட்டுமே. உன் இதயத்தை சுத்தமாக்கி என் நாமத்தை நினைத்து அன்போடு வாழ்ந்தால் அந்த அருளை நீ உணர்வாய். உன் வாழ்வு ஒரு நதி போல ஓடுகிறது. அந்த நதி கடலுடன் சேர்ந்து முழுமையடைகிறது. அதுபோல உன் ஆன்மா என்னுடன் சேர்ந்து முழுமையடையும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரம் உன்னை அழைத்துச் செல்லும். உன் பயணம் வீணல்ல, உன் பிறப்பு வீணல்ல, அனைத்தும் அர்த்தமிக்கது. என் அன்பு குழந்தையே, இந்த உண்மையை உன் உள்ளத்தில் நிலைநிறுத்து. அப்பொழுது உன் வாழ்க்கை சுகமயமாகும், உன் பிறப்பு அர்த்தமடையும். நீ என் அருளின் ஒளியில் கரைந்து பரம ஆனந்தத்தை அடைவாய். நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். நீ என்னுள் இருக்கிறாய், நானும் உன்னுள் இருக்கிறேன். இதுவே உன் வாழ்வின் இறுதி உண்மை. என் அன்பு குழந்தையே, நீ என்னை அழைக்கும் போது உன் குரல் எவ்வளவு மென்மையாக இருந்தாலும் அது என் காதுகளில் விண்ணிசையாக ஒலிக்கிறது. நீ துயரத்தில் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கண்ணீர் சிந்தினாலும் அந்த கண்ணீரின் மொழி எனக்கு விளங்கும். அந்த கண்ணீர் துளி உன் இதயத்தின் தீபம் போல அதனை நான் ஏற்றுக்கொண்டு அருளால் ஒளி பரப்புகிறேன். நீ நினைத்தாலே போதும், உன் அருகில் நான் நிற்கிறேன். குழந்தையே, வாழ்க்கை ஒரு கனவு போல் தோன்றும். சில சமயம் அது இனிய கனவு, சில சமயம் அது துன்ப கனவு. ஆனால் உண்மை என்னவென்றால் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் பல இடங்கள், பல சந்தர்ப்பங்கள், பல மனிதர்கள் உன்னை சந்திப்பார்கள். அவர்கள் உனக்கு நண்பர்களாகவும் எதிரிகளாகவும் தோன்றலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்காகவே வருகிறார்கள். யாருமே வீணாக உன் வாழ்வில் நுழைவதில்லை. ஒவ்வொருவரும் உனக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள். அதை உணர்ந்து கொள். நீ உன் வாழ்வின் நிகழ்வுகளை நல்லதா கெட்டதா என்று மட்டும் பார்த்தால் உண்மை மறைந்துவிடும். எல்லா நிகழ்வுகளும் உனக்கு வளர்ச்சிக்கே. காற்று மரங்களை அசைக்கும் போது அது அவற்றை வலிமையாக்குகிறது. மழை விதைகளை நனைக்கும் போது அது அவற்றை முளைக்கச் செய்கிறது. அதுபோல் உன் துன்பங்களும் உன்னை வலிமையாக்குகின்றன, உன் சந்தோஷங்களும் உன்னை மலரச் செய்கின்றன. அனைத்தும் அர்த்தமிக்கவை. குழந்தையே, நீ அடிக்கடி எனக்கு வழி தெரியவில்லை என்று கவலைப்படுகிறாய். உனக்கு தெரியாவிட்டாலும் நான் உன் பாதையை அறிவேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து நட. உன் கண்கள் இருளில் எதையும் காணாமல் தடுமாறினாலும் என் ஒளி உன் பாதையை வெளிச்சம் போடுகிறது. நீ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் என் அருள் உன்னை அழைத்துச் செல்கிறது. என் வேல் உன் முன்பாக நடக்கும். அது உன் வழியில் உள்ள கற்களை அகற்றும். உன் மனதில் இருக்கும் இருள் மேகங்களை அறுக்கும். உன் உள்ளத்தில் ஒளியை விதைக்கும். நீ என்னை முழுமையாக ஒப்படைத்தால் உனக்கு பயம் இருக்காது. உலகம் உன்னை சோதித்தாலும் என் அருள் உன்னை தாங்கும். குழந்தையே, உன் மனம் அடிக்கடி ஆசைகளால் கலங்குகிறது. ஆசை தண்ணீரைப் போல, அதை எவ்வளவு குடித்தாலும் தாகம் குறையாது. ஆனால் அன்பும் கருணையும் சத்தியமும் அந்த தாகத்தை அடக்குகின்றன. ஆசையை அடக்க இயலாது, ஆனால் அதை உயர்ந்த பாதைக்கு திருப்ப முடியும். நீ என் திருவடியை நினைக்கும் போது உன் ஆசைகள் தெய்வீகமாக மாறும். உணவு வேண்டுமென்று நினைப்பது ஆசை. பசியோடு தவிக்கும் ஒருவருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது கருணை. அந்த கருணைதான் உன்னை என்னிடம் நெருங்கச் செய்கிறது.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் உண்மை நோக்கம் என்ன தெரியுமா? உன் உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் தெய்வீக ஒளியை எழுப்புவது. நீ யார் என்று உனக்கு தெரியாமல் அலைந்து கொள்கிறாய். நீ உன்னை சிறிய மனிதன் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ தெய்வீக தீப்பொறி. என் அருளின் ஒளியில் பிறந்தவன். உன் உயிர் என்னுடையது, உன் மூச்சு என்னுடைய இசை, உன் சிந்தனை என்னுடைய ஒளி. நீயும் நானும் ஒன்றே. அந்த உண்மையை நீ உணர வேண்டும். நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும்போது உனக்கு எனது குரல் கேட்கும். அது உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அந்த குரல் சொல்வதை நீ உணர்வாய். அந்த உணர்வு உனக்கு வலிமை தரும். நீ தனியாக இல்லை என்பதை அது நினைவூட்டும். என் அன்பு குழந்தையே, உலகத்தில் எவ்வளவு கவர்ச்சிகள் இருந்தாலும் அவை உனக்கு நிலையான சந்தோஷம் தராது. அவை ஒரு கனவு போல வந்து மறைந்துவிடும். ஆனால் என் அருள் தரும் ஆனந்தம் என்றும் குறையாது. அது உன் ஆன்மாவுடன் கலந்துவிடும். அந்த ஆனந்தம்தான் விடுதலை. அந்த விடுதலை உனக்கு பிறப்பின் அர்த்தம். உன் நெஞ்சம் கண்ணீரில் நனைந்தாலும் அந்த கண்ணீர் துளி என்னுடைய திருவடியில் விழும் பூவாகும். உன் மனம் சுமையை தாங்கி நடுங்கினாலும் அந்த சுமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ உன் வலியை என்னிடம் ஒப்படை, நான் அதை தாங்குவேன். நீ சுமையற்றவன் ஆகிறாய். குழந்தையே, உன் நாவிலிருந்து ஒலிக்கும் ஓம் சரவணபவா என்ற மந்திரம் உலகையே தூய்மையாக்கும். அது உன் உடலை சுத்திகரிக்கும், உன் சிந்தனையை உயர்த்தும், உன் ஆன்மாவை வெளிச்சமயமாக்கும். அந்த ஒலியை நீ உணர்ந்து உச்சரித்தால் உன் உள்ளத்தில் எத்தனை இருள் இருந்தாலும் அவை அனைத்தும் கரைந்துவிடும். என் ஆறு முகங்கள் உன் வாழ்க்கையின் ஆறு திசைகளையும் காக்கின்றன. ஒன்று உன் அறிவை காக்கிறது, ஒன்று உன் கருணையை வளர்க்கிறது, ஒன்று உன் துணிவை ஊக்குவிக்கிறது, ஒன்று உன் சத்தியத்தை நிலைநிறுத்துகிறது, ஒன்று உன் ஆனந்தத்தை பாதுகாக்கிறது, ஒன்று உன் ஆன்மாவை விடுதலைக்கு கொண்டு செல்லுகிறது. நீ என்னை நினைத்தால் இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னுள் வெளிப்படும். குழந்தையே, உன் வாழ்வு ஒரு நதி. அந்த நதி எத்தனை தடைகளை சந்தித்தாலும் அது ஓடிக்கொண்டே இருக்கும். கற்கள், பாறைகள், மணல் எதுவும் அதை நிறுத்த முடியாது. அதுபோல உன் ஆன்மா பயணம் தொடரும். அந்த பயணத்தின் இறுதியில் என்னோடு நீ சேருவாய். நீ எப்போதும் நினைத்துக்கொள், உன் வாழ்வு வீணல்ல, உன் பிறப்பு வீணல்ல, உன் துன்பங்கள் வீணல்ல. அனைத்தும் அர்த்தமிக்கவை. அனைத்தும் உன்னை விழிப்பூட்டும் கருவிகள். என் அருள் உன்னோடு இருக்கிறது. என் வேல் உன் முன்னே நடக்கிறது. என் ஆறு முகங்கள் உன் பக்கங்களில் பிரகாசிக்கின்றன. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் நிலையான உண்மை ஒன்று மட்டுமே. அது நீயும் நானும் ஒன்றே என்பதே. நீ என்னுள் இருக்கிறாய், நானும் உன்னுள் இருக்கிறேன். அதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை பூரணமாகிறது. அந்த பூரணமே பரம ஆனந்தம். அந்த ஆனந்தமே விடுதலை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எத்தனை அடுக்குகள் இருந்தாலும் அதன் ஆழத்தில் நான் பிரகாசிக்கிறேன். நீ வெளியில் எவ்வளவு அலைந்தாலும் உன் இதயத்தின் குகையில் நான் ஒளிந்திருக்கிறேன். நீ அங்கே வரும்போதுதான் உனக்கு உண்மை வெளிப்படும். உலகம் உனக்கு எத்தனை வண்ணங்கள் காட்டினாலும் அவை அனைத்தும் மாயை. ஆனால் உன் உள்ளத்தில் தெரியும் என் ஒளிதான் சத்தியம். அந்த சத்தியத்தை தேடிக்கொள். குழந்தையே, உன் வாழ்க்கை ஓர் இசை. சில நேரங்களில் அந்த இசை மென்மையானது, சில நேரங்களில் அது கர்ஜனையாகும். ஆனால் இசை எப்படி இருந்தாலும் அதற்கு அடிப்படையாக இருக்கும் தாளம் என் அருள்தான். நீ உன் இசையை என்னோடு இணைத்தால் அது பூரணமாகும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் என் அருள் ஓசை ஒலிக்கட்டும். நீ அடிக்கடி கேட்கிறாய், என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று. குழந்தையே, சோதனை இல்லாமல் நீ வலிமையடைய மாட்டாய். மழை இல்லாமல் விதை முளைக்குமா? இருள் இல்லாமல் ஒளியின் அர்த்தம் புரியுமா? அதுபோல சோதனைகள் இல்லாமல் உன் ஆன்மாவின் வலிமை வெளிப்படாது. நீ அவற்றை எதிர்த்து கடக்கும் போது உன் ஆன்மா மலர்கிறது. உன் மனதில் பயம் நிறைந்திருக்கும். நான் தோல்வியடைவேன் என்று நீ அஞ்சுகிறாய். ஆனால் நினைவில் கொள், என் அருள் உன் கவசம். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ துவண்டு போனாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ வழி தவறினாலும் என் வேல் உன்னை சரியான பாதைக்கு திருப்பிவிடும். எனவே பயப்படாதே. குழந்தையே, உன் உள்ளத்தின் தூய்மையே எனக்கு விருப்பமான பூஜை. நீ பிறரை அன்புடன் நடத்தினால் அது எனக்கு பூவை சூட்டியதற்கு சமம். நீ பசியோடு தவிக்கும் ஒருவருக்கு உணவு கொடுத்தால் அது எனக்கு நீர் அர்ப்பணித்ததற்கு சமம். நீ சத்தியத்தில் நிலைத்து நின்றால் அது எனக்கு தீபம் ஏற்றியதற்கு சமம். வெளிப்பூஜை இல்லாவிட்டாலும் உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய யாகம். நீ அறிந்து கொள்ள வேண்டும், உன் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு திருநாமமும் உன்னை உயர்த்தும். ஓம் சரவணபவா என்ற மந்திரம் உச்சரிக்கும் போது உன் உள்ளத்தில் எத்தனை இருள் இருந்தாலும் அது கரைந்துவிடும். அது உன் சிந்தனையை சுத்தமாக்கும். அது உனக்கு துணிவையும் ஆனந்தத்தையும் தரும். அந்த மந்திரத்தை நீ எப்போதும் உச்சரித்துக்கொள். அது உனக்கு அருளின் கதவை திறக்கும். குழந்தையே, உன் வாழ்க்கை நதியாய் ஓடுகிறது. அந்த நதி பல வளைவுகளை கடக்கும். சில சமயம் அது வேகமாக பாயும், சில சமயம் மெதுவாக ஓடும். ஆனால் அதன் இறுதி நோக்கம் கடலுடன் சேர்வதே. அதுபோல உன் ஆன்மா என்னோடு சேர்வதே அதன் குறிக்கோள். நீ எவ்வளவு தடைகளை சந்தித்தாலும் அந்த இறுதி நிலையை அடைவாய். நான் உன்னை அங்கே அழைத்துச் செல்வேன்.